Hi friends, welcome to En Swasa Payanangal. நான் உங்கள் மோனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்டைலில் சூப்பரான ஸ்பைசி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். திருப்பி அதே மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸு தக்காளியை கட் பண்ணி அதையும் அரைச்சி தனியாக வச்சிடலாம். இப்போ முந்நூறு கிராம் சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி அதை எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இது கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கூடவே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு கறி அரை வேக்காடு மட்டும் வேகணும்.
இப்போ இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுடலாம்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் மசால் சேர்த்துடலாம். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இப்போ அரைச்சி வச்சிருந்த தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து பரட்டி விடுங்க. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். இதையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசால் நல்லா சிக்கனில் பிடிக்கணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டுடலாம், பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து வந்துருச்சு. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு ஹாஃப் சிக்கன் வெந்து இருந்துச்சு. இப்போ மீதி வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கிளறு கிளறி இதை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்பைசி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எதை செய்கிறதுக்கு முன்னாடியுமே ஒரு யோசனை வேணும். அது இருந்தால் தான் நம்ம செய்கிற செயல்களில் வெற்றி பெற முடியும்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.